தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் எச்சி டம்ளரை கூட 10,000 ரூபாய்க்கு வாங்க தொண்டர்கள் தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவித்தது சமூக வலைதளங்களில் பெரும் கேலிக்கு உள்ளாகியுள்ளது. இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து நெட்டிசன்கள் இதை கிண்டல் செய்யும் விதமாக அதே சமயம் பொதுமக்களை சிந்திக்க வைக்கும் வகையிலும் பல பதிவுகளை பகிர்ந்து வருகிறார்கள். குறிப்பாக நடிகர் சத்யராஜ் நடித்த ஒரு பழைய பாடல் காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் சத்யராஜ் மேடையில் கோலி சோடா குடித்துவிட்டு பயன்படுத்திய எச்சில் பாட்டிலை மேடையில் வைக்க தொண்டர்கள் அதை அடித்து பிடித்து எடுப்பது போன்ற காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சியை தற்போதைய தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்தின் அறிவிப்புடன் ஒப்பிட்டு நாரி போச்சுடா நாடு நாரி போச்சுடா என்று பாடல் வரிகள் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த வீடியோவும் அதனுடன் இணைந்த கிண்டல் பதிவுகளும் அரசியல் கட்சிகளின் தொண்டர்கள் பக்தியையும் எந்த அளவுக்கு கிண்டல் செயல்படுகிறது என்பதையும் வெளிப்படுத்துகின்றன. எச்சில் டம்ளருக்கு 10,000 கொடுக்க தயாராக இருக்கும் தொண்டர்கள் நாட்டின் உண்மையான பிரச்சனைகளை கவனிக்க மாட்டார்களா என்ற கேள்வியை நெட்டிசன்கள் எழுப்பி வருகிறார்கள். இந்த சமயம் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை சுற்றியுள்ள பக்தி மனப்பான்மையும் அதை சமூக வலைதளங்களில் எவ்வாறு கையாள்கின்றன என்பதையும் தெளிவாக காட்டுகிறது. நாரி போச்சுடா நாடு என்ற பாடல் வரிகள் இந்த கேலியின் உச்சமாக மாறி பொதுமக்களை சிரிக்க வைப்பதோடு சிந்திக்கவும் வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.